ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நேற்று போட்ட கலர் கோலமே அப்படியே இருந்ததுனால இன்றைக்கி புதுசாக எதுவும் கோலம் போடலை. எதுவுமே நேற்று போட்ட கோலம் தான், ஜஸ்ட்டு பூ மட்டும் மாற்றி வச்சது. நேற்று வாசப்பொங்கல் வச்சதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நானும் அம்மும் வாய்க்காலில் கொண்டு பூவெல்லாம் கொட்டிட்டு வந்துட்டோம். அது கிராமத்தில் ஒரு சம்பிரதாயம், பூ பூ கொட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் சேர்ந்து கொண்டு பூ கொட்டிட்டு வரும்போது அது ஒரு ஜாலியாக இருக்கும். பட் இப்போலாம் யாரும் குழந்தைங்களாம் அவ்வளோக்கா இல்லை. நானும் அம்மாவும் மட்டும் இன்றைக்கி கொண்டு வாய்க்கால்லையே பூ கொட்டிட்டு வந்துட்டோம். கொட்டிட்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ் எடுத்தாச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லீவ் டேஸ் வந்து மாறுது அப்படிங்கிறதுனால எல்லோரும் இன்றைக்கி வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுத்தாச்சு. நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் முட்டை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஸ்பெஷலாக அம்மு வந்து பார்த்திங்கன்னா பெப்பரு மசாலா பொடியெல்லாம் போட்டு சூப்பராக எனக்கு ஒரு எக்கு ஃப்ரை வந்து பண்ணி கொடுத்துருந்தா. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ரெஸ்ட்டு த்ரீ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா யாராவது சமையல் செஞ்சு கொடுத்தா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சூப்பராக அம்மாவும் தம் பாப்பாவும் செஞ்சு கொடுத்தாங்க.